ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தேரை வந்து எப்போ பார்த்தீங்க? உங்களுக்கு மைக் ராமசாமின்னு ஏன் பேர் வந்துச்சு? அதே மாதிரி நீங்கள் அந்த மைக்கை பிடிச்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஆரூரா தியாகேசா பச்சை கொடியை காட்டும் சிகப்பு கொடியை காட்டுங்கிறது எப்போ சொல்ல ஆரம்பிச்சிங்க?
இது நல்லா உண்மையிலேயே அருமையான கொஸ்டின் இது. இதுக்கு நான் சொல்லணுன்னா ஒரு 37 வருஷம் முன்னாடி, 37 இயர்ஸ் பேக்கு, நான் வந்து பரம்பரை ட்ரஸ்டி விஎஸ் தியாகராஜ முதலியார் குடும்பம் பரம்பரை ட்ரஸ்டியாக இருக்கா. அந்த ட்ரஸ்டி அவளோட சுகர் ஃபேக்ட்ரியில் நான் ஒரு சிஸ்டர் கன்சர்னில் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன், ஃபெர்டிலைசர் இன்சார்ஜாக இருந்தேன். அப்படி இருக்கிறச்சே எனக்கு இந்த தேரில் சவுண்டு போடுறது எனக்கு முன்னாடி எங்கள் திருவாரூரில் குஞ்சப்ப சாதுன்னு எசன்ஸ் மாட்டு அதிபர் ஒருத்தர் இருந்தார். அவர் கொஞ்சம் தாடி வச்சுட்டு இருப்பார், கொஞ்சம் ஹேண்டிகேப்டு, நான் இதுவாக இருப்பார். அருமையாக சொல்வார் சவுண்டு. அவர் ஒரு 10 வருஷம் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. அவரோட இருந்து இருந்துன்னு போய் நான் மைக்கு ஒரு தடவையாவது ஆரூரா கத்தணும்லாம் போய் கேட்டிருக்கேன். கேட்கும்போது வாய்ப்பு ஒரு தடவை ஆரூரான்னு கத்துறேன், மைக்கை கூட கொடுக்க வேண்டாம், ஒரு தடவை கத்துறேன்.
வாய்ப்பு கேட்பீங்க.
ஏன்னா ஒரு குஞ்சப்ப சாது தாடி வச்சுட்டு 10 கையில முறம் போட்டுன்னு வருவார் எசன்ஸ் மாட்டு அதிபர். அவர் பையன்லாம் கூட இருக்க. அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன பண்ணுவார், பேசிட்டு காதில் வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம யாரோ ஒரு ஒன் ஆஃப் the person வர டிவோட்டிஸில் நான் ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது இவர் திடீர்னு பச்சை குதிரைக்கு அப்பால் செல்லவுன்றுவார். குதிரைக்கு அப்பால போகணுன்னு திடீர்னு போலீஸ்காரங்கெல்லாம் வந்து எஸ்பிலேருந்து எல்லாரும் வந்து ரவுண்டு கட்டி அடிச்சு எல்லாரும் போங்க போங்கம்மா. நானும் போயிருக்கேன். ஒரு ட்ரிப்பு போப்போன்னு சொல்லி நான் ஒரு ட்ரிப்பு என்ன அடிக்கவும் அடிச்சிருக்காங்க, அடியும் வாங்கியிருக்கேன். அடி வாங்கினாலும் நம்ம ஒரு காரியத்தை நம்ம அச்சீவ் பண்ணணும்னா அந்த பற்றை பிடிச்சுடணும் காலைன்னு சொல்லுவாங்க இறைவனை. தியாகராஜா காலை பிடிச்சுன்னுட்டேன், ஒரு நிலையாவது கத்த மாட்டோமா. கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் நான் அந்த தேர் வெயிட் பண்ணிட்டு இல்லை, ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க.
வெயிட் பண்ணதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்படி இருக்கும்போது நாங்கள் பரம்பரை ட்ரஸ்டி அவள்கிட்ட சுகர் ஃபேக்ட்ரியில் வேலை கிடச்சிடுத்து. வேலை கிடச்சி வரும்போது நான் ஒரு நாளைக்கு வரேன். அப்போ வந்து வைஸ் பிரசிடென்ட் can பரமானந்தம்னு இருந்தார் சுகர் ஃபேக்ட்ரியில். அவர் 3 மில்லுக்கும் தலைவர். எம்டிக்கு அடுத்தது எங்கள் பரம்பரை ட்ரஸ்டி எம்டி இருக்காரு ராம்ஜி தியாகராஜனுக்கு அடுத்த ரேஞ்ச் அவர் பவராக இருந்தாங்க. அவர் இருக்கும்போது நான் போகிறேன் ஒரு நாளைக்கு. நான் ஃபெர்டிலைசர் இன்சார்ஜும் போது டிஏபி வருது அன்றைக்கி. டிஏபி ஸ்டாக் இல்லை, இல்லைன்னா ஏப்ரல் மேலே வர முடியாது. விவசாயிகளுக்கு கேன் ரைட்ஸுக்கு நான் கொடுத்தாகணும் அப்படிங்கிற வர முடியாது. டிஏபி இல்லை. இருந்தாலும் அவர் போனால் யார் யார் டியூட்டி போட்டிருக்காலோ அவள் மட்டும்தான் அங்கே டியூட்டிக்கு வரணும். இல்லாதவன்னா அவர் சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய பவர்ஃபுல் ஆஃபீஸர். அப்படிங்கும்போது இப்படி நான் போயிடுறேன். நான் போயிட்டு எனக்கு என்ன கொண்டு வச்ச ஒரு கோ பிரதர் கல்யாணராமன் இப்போ இருக்கிறார். அவர் தான் அதில் சிஓவாக இருக்கேன், can officer. இருந்தாலும் ஐயா நமஸ்காரம், வா வா அப்படின்னாரு. அதான் ஐயா அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அப்படி ஒவ்வொரு ரூபா பேசும்போது அவர் ஐயா சொல்லட்டும் சொல்லட்டும் இரு இரு இருன்னாரு. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் ஐயா நான் சொல்லட்டுமா, முதல்ல என்ன டெஸ்ட் வைக்கிறாரு. முதல் டெஸ்ட் என்ன தெரியுமா கேட்குறாரு, அந்த தேர் ஓடிட்டு இருக்கு, ஓடிட்டு ஆடி உனக்கு திருவாசகம் தெரியுமான்னாரு. திருவாசகம் தெரியுமாவா? அப்படியே உடனே மைக்கை கொடுத்தாரு. ஒரு 10 நிமிஷம் வாங்கி ஒரு 10 வரி அடித்தேன்.
திருவாசகம் அங்கேயே ஸ்பாட்லயே.
அவர் சொன்ன அதுதான் ஒரு கரெக்டாக எனக்கு அதான் 37 வருஷம் கழிச்சுங்களேன், 88 89.
இயர் என்னய்யா, என்ன இயர்ல நடக்குது இந்த சம்பவம்? ஓ, 88.
89இல் 88இல் அவர் திருவாசகம் தெரியுமானோன்னே நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு அதை ஆரம்பித்து வந்து 8 வரியா சும்மா பிச்சு உதறிவிட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கிளப்பினேன்.
கிளப்பிட்டீங்க.
அது முதல் டெஸ்ட் வச்சார், ஓகே. அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு, மைக்கை கொடுக்கல அவர். அதை கொடுத்துட்டு மைக்கை வாங்கிட்டார். ரெண்டாவது டெஸ்ட்டு இப்படி வந்தது. ரெண்டாவது டெஸ்ட் வந்து தேர் நல்லா வேகமாக ஓடணும், உனக்கு தேவாரம் தெரியுமான்னு. தேவாரம் தெரியுமாவா அப்படின்னு அந்த மைக்கை வாங்கிட்டு மனசுக்குள்ளே, ஆனால் எனக்கு சுவாமிகிட்ட ரொம்ப பணிவு, இப்போ அதிகாரிகள்கிட்ட பணிவு தான். மனசுக்குள்ளே தெரியுமா நமக்கு தேவாரம், அவ்வளோ தேவாரம் சுவாமியை கேட்டு கேட்டு கல்யாண தேசிகர் அங்கே ஓதுவார் இருந்தார். Is no more now. அவர் அருமையாக பாடுவார். எல்லாம் இப்போ சன் மியூசிக்கில் குழந்தையெல்லாம் பாட்டு கேட்குறாப்புல நான் அந்த தேவாரத்தை சின்ன குழந்தையிலே கேட்டு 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 எனக்கு ஊறி போயிடுது மனசுலேயே. தெரியுமானோன்னு அந்த தேரை பற்றி ஒரு அருமையாக பாடியிருக்கார் திருநாவுக்கரசர். போழத்த வெண்மதியம் சூடி பொடிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையாள் தான் வருவ ஊழித்தீ அண்ணானை ஓங்கொடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. ஆழித்தேர்னு உலகத்தில் எந்த தேருக்கும் பட்டம் கொடுக்கல. ஆழித்தேர் வித்தகனை நான்.